ஒரு பாட்டியை பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் நிறைய மொச்சைங்களை வாங்கிட்டு போகிறாங்க.
வாங்கின மொச்சைங்களை சமைக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் போட்டு அடுப்பில் வைக்கிறாங்க. அது ரெண்டு ஒரு மொச்சையை மட்டும் எப்படியோ தப்பிச்சு வெளியில வந்துடுது.
அப்படியே ஒரு வைக்கோல நெருப்பு துண்டா நெருப்புல எடுத்து தப்பிச்சு வெளியில வந்துடுது.
இப்படியே இவங்க மூணு பேரும் பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுறாங்க.
இப்படியே இவங்க மூணு பேரா அந்த பாட்டி வீட்டுல இருந்து தப்பிச்சு வெளியில வந்துடுறாங்க.
இப்படி இவங்க நடந்து போயிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு இடைஞ்சலா ஒரு ஆறு ஓடிட்டு இருக்கு.
ஆறு கடக்கிறதுக்காக வைக்கோலும் ஒரு யோசனை சொல்லுது. அதே மாதிரி இவங்களும் செய்யறாங்க.
முதல்ல நெருப்பு துண்டு ஆறு கடக்கிறதுக்காக வருது.
நெருப்பு துண்டு ஆறை பார்த்த உடனே அந்த இடத்துலயே நின்றுது. அது அந்த இடத்துலயே நின்றுட்டு இருந்தனால அதோட சூடு தாங்காம வைக்கோல் ரெண்டு துண்டாயிருது. நெருப்பு துண்டை தண்ணிக்குள்ள மூழ்கிறது. இதை பார்த்து அந்த மொச்சை சிரிப்பு அடக்க முடியாம சிரிச்சுட்டே இருக்குது. அப்படியே சிரிச்சிட்டு இருக்கும்போது அதோட வயர் வெடிச்சு குடலம் வெளியில தெரிய ஆரம்பிக்குது. அப்ப அந்த வழியா வந்த ஒரு தையல்காரர் மொச்சையை பாக்குறாரு.
இதை பார்த்து அந்த தையல்காரர் அந்த மொச்சையை மேலே இறக்கப்பட்டு அதோட வயர் தச்சு விடுறாரு.
அந்த மொச்சையோட வயிறு சரியானதுக்கு அப்புறமா அது சோகமாக ஆற்றோறு நடந்து போயிட்டு இருக்குது. அப்படி சோகமாக நடந்து போயிட்டு இருக்கும்போது அதோட ரெண்டு நண்பர்கள் அங்கேருந்து நீந்தி வாரதை பார்க்குது. இதை பார்த்து அந்த மொச்சை ரொம்ப சந்தோஷப்படுது. நெருப்பு துண்டு மொச்சை கிட்ட, சோகமாக இருக்காத, கவலையிலேயே ஒரு நன்மை நடந்திருக்கு, நான் இப்போ நெருப்பு துண்டு இல்லை கறி துண்டாக மாறிட்டேன் அப்படின்னு சொல்லி பெருமூச்சு விடுது. ஆனால் அந்த வைக்கோல் ரொம்ப சோகமாகவே இருக்குது. மொச்சைக்கு அதோட ரெண்டு நண்பர்களை பார்த்தனால ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
அந்த வைக்கோல் சோகமாக இருந்ததை பார்த்த ஒரு தேவதை அந்த ஆற்றில் விட்டு வெளியில வருது. அந்த தேவதை வைக்கோல் கிட்ட, பாரபட்சம் பார்க்காம நீ உன் ரெண்டு நண்பர்களுக்கு உதவி செஞ்சனால நான் உனக்கு ஒரு வரம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வரமை கொடுக்குறாங்க. அது என்ன வரேன்னா, அந்த வைக்கோல் நினைச்ச நேரத்துக்கு பெருசாகவும் சின்னதாகவும் மாறலாம் எப்படின்னு சொல்லி அந்த தேவதை அந்த ஆற்றுக்குள்ளேயே போயிடுறாங்க. இதை கேட்ட அந்த வைக்கோலுக்கு சந்தோஷம் தாங்காம துள்ளி குதிக்க ஆரம்பிக்குது.
அந்த வைக்கோல் ரொம்ப பெருசாகி அதோட ரெண்டு நண்பர்களை அந்த ஆற்று கடக்கிறதுக்காக உதவி செய்யுது. இப்படி இவங்க ஆற்று கடந்து இவங்க பயணத்தையும் தொடங்குறாங்க.
மொச்சை அதோட ரெண்டு நண்பர்களா ஒரு பாலைவனத்துக்கு வராங்க. அந்த பாலைவனத்துல ஒரு வயசானவர் பசியால மயங்கி இருக்காரு. மொச்சை அதோட ரெண்டு நண்பர்களா உணவு தேடி போறாங்க. ஒரு இடத்துல தண்ணி இருக்கிறத பார்த்து அந்த வயசானவருக்கு தண்ணியை மூஞ்சில தெளிச்சு குடிக்க கொடுக்குறாங்க.
அந்த வயசானவர் அந்த தண்ணியை குடிச்சிட்டு பசியால ரொம்ப சோர்வா இருக்காரு.
மொச்சை அந்த வயசானவர்கிட்ட, நீங்க என்ன சாப்பிடுங்க, அப்ப உங்களுக்கு கொஞ்சமாவது பசி தீரும்
அப்படின்னு சொல்லுது. அந்த வயசானவரை வேற வழி இல்லாம அந்த மொச்சையை ஒரு கடி கடிக்கிறாரு. அப்ப அங்க ஒரு பிரகாசமான ஒளி ஏற்படுது. அங்க ஒரு பாலைவன தேவதை வந்து அந்த வயசானவருக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. அந்த வயசானவர் மொச்சையை கீழே போட்டுட்டு சாப்பாடை வாங்கி வேக வேகமா சாப்பிட தொடங்குறாரு. மொச்சையும் தட்டு தடுமாறி எழுந்திருக்குது. அந்த பாலைவன தேவதை மொச்சை கிட்ட, நீ அந்த வயசானவருக்கு உதவி செஞ்சனால அள்ள அள்ள குறையாம மக்களோட பசியை தீர்த்துவாய் அப்படின்னு சொல்லி சாகாவரம் கொடுக்குறாங்க. அந்த பாலைவன தேவதை மொச்சையை பழையபடி ஆக்கிடுறாங்க. அந்த மொச்சையும் அதோட ரெண்டு நண்பர்களும் ஒரு ஊருக்கு வராங்க. அந்த ஊரோட மைய பகுதியில ஒரு தெரு விளக்கு இருக்கு. அந்த தெரு விளக்கு பக்கத்துல ரெண்டு பசங்க இருந்து படிச்சுட்டு இருக்காங்க. அந்த விளக்கு அணையிற நிலைமையில இருக்கு. அந்த நெருப்பு துண்டு வைக்கோல் கிட்ட, நீ பெருசா மாறி என்ன அந்த விளக்கு கிட்ட கூட்டிட்டு போவியா அப்படின்னு கேட்டு அந்த விளக்கு கிட்ட போயிருது.
அப்புறம் அந்த நெருப்பு துண்டு எரிஞ்சு அந்த பசங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்குது. அந்த பசங்களாம் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நிலவுலேருந்து ஒரு ஒளி வருது. அங்க நிலவு தேவதை வந்துடுறாங்க. அந்த நிலவு தேவதை நெருப்பு துண்டு கிட்ட, உன்னோட உயிரை பத்தி கவலைப்படாம நீ இந்த பசங்களுக்கு உதவி செஞ்சனால உனக்கு என்ன வர வேணுமோ கேளு அப்படின்னு சொல்றாங்க. அந்த நெருப்பு துண்டு நிலவு தேவதை கிட்ட, நான் இன்னும் எல்லாருக்கும் உதவி செய்யணும், அதனால நான் எரிஞ்சிட்டே இருக்கணும், ஆனா நெருப்போட சூடு எனக்கு தெரியக்கூடாது அப்படின்னு ஒரு வரம் கேக்குது. அந்த நிலவு தேவதைய நெருப்பு துண்டு கேட்டு அந்த வரத்தையே கொடுத்துடுறாங்க. அந்த நிலவு தேவதைய நெருப்பு துண்டுக்கு வரம் கொடுத்துட்டு நிலவுக்கே போயிடுறாங்க. மறுநாள் காலமே மொச்சை அதோட ரெண்டு நண்பர்களும் அவங்களோட பயணத்தை தொடங்குறாங்க. அப்படியே வந்துட்டு இருக்கும்போது மொச்சைய வைக்கோல நெருப்பு துண்டா முதல் முதலா பார்த்து நண்பர்களான வீடை பாக்குறாங்க. அந்த வீட்டுக்குள்ள போக இவங்களுக்கு ஆசையா இருக்கு. அதனால இவங்க அந்த வீட்டுக்குள்ள போறாங்க. இவங்க மூணு பேரை இந்த அடுப்பு பக்கத்துல பார்த்து தான் நண்பர்களானாங்க. இப்ப இந்த அடுப்பை பார்க்கும்போது பயன்படுத்தாம ரொம்ப மோசமா இருக்குது. தூரத்துல பாட்டி உடம்பு சரியில்லாம படுத்திருக்காங்க. இவங்க மூணு பேரா பாட்டிக்கு உதவி செய்ய முடிவெடுக்கிறாங்க. அப்ப பாட்டியா எழுந்திருக்கிறாங்க. அப்ப மொச்ச பாட்டி கிட்ட நாங்க மூணு பேரை உங்களுக்கு உதவி செய்யறோம் அப்படின்னு சொல்லுது. இது கேட்ட பாட்டிய கடவுளுக்கு நன்றி சொல்றாங்க. அப்புறம் மொச்ச நிறைய மொச்சங்களை உருவாக்கி வைக்கோல் நிறைய வைக்கோலை கொடுத்து நெருப்பு துண்டை நெருப்பை கொடுத்து மொச்சையை சமைச்சு பாட்டிக்கு சாப்பிட கொடுக்குறாங்க. ஆனா அந்த மூணு பேருக்கு மத்தவங்களுக்கு உதவி செஞ்சதை விட பாட்டிக்கு உதவி செஞ்சது ரொம்ப பிடிச்சிருந்தது. பாட்டியை ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் இவங்க மூணு பேரை மறுபடியும் இவங்க பயணத்தை தொடங்குறாங்க. மொச்சை அதோட ரெண்டு நண்பர்களும் பாட்டியோட வீடை தாண்டி ரொம்ப தூரம் வந்துடுறாங்க. அப்படியே வந்துட்டு இருக்கும்போது ரெண்டு வழியா பிரியுது. ஒரு வழி ஒரு ஊருக்கு போறதா, இன்னொரு வழி காட்டுக்கு போறதுமா இருக்கு. அவங்க கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு காட்டுக்கு போற வழியை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்புறம் அவங்க மூணு பேரும் அந்த வழியிலோடி போறாங்க. அப்ப அங்க ஒரு குழந்தை அழுற மாதிரி சத்தம் கேக்குது. அப்ப அந்த மூணு பேரும் பாக்குறாங்க. அப்ப அங்க ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தைய சுத்தி நிறைய ஓநாய் கூட்டங்கள் இருக்கு. அப்ப அந்த குழந்தைய காப்பாத்துறதுக்காக மொச்சை ஒரு யோசனை சொல்லுது. அந்த வைக்கோல் ரொம்ப பெருசா மாறி நெருப்பு துண்டு நெருப்பை கொடுக்குது. அந்த மொச்சையும் வைக்கோல்ல நெருப்பு பத்த வச்சு அந்த ஓநாய் கூட்டத்துக்கிட்ட காட்டுது. அந்த ஓநாய்ங்கெல்லாம் பயந்து ஓடிடுது. அப்புறம் அந்த மூணு பேரை அந்த குழந்தைய சேர்த்துக்கிட்டு அவங்க பயணத்தை மறுபடியும் தொடங்குறாங்க. அப்ப அந்த குட்டி பையன் அந்த வழியா வந்த ஒரு முயலை துரத்திட்டு போறான். அப்படியே அந்த முயல் ஓடிட்டு இருக்கு. அப்போ ஒரு குழிக்குள்ள அந்த முயல் விழுந்துருது. இதை பார்த்த வைக்கோல் அதோட ஒரு பகுதியை மரத்துல கட்டிக்கிட்டு அந்த குழிக்குள்ளே இறங்குது. வைக்கோல் முயலை அதோட வயிற்று பகுதியில கெட்டுது. அதுக்கப்புறம் மொச்ச நெருப்பு துண்டு அந்த குட்டி பையன் எல்லாரும் சேர்ந்து அந்த வைக்கோலோட ஒரு பகுதியை இழுக்க தொடங்குறாங்க. அந்த வைக்கோலும் முயலும் வெளியில வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த நாலு பேரும் இனி இந்த பக்கமா வரவங்களுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த குழியை மூடுறாங்க. அந்த குழியை மூடினதுக்கு அப்புறமா அந்த குழிக்குள்ளண்டு ஒரு தேவதை வராங்க. அந்த தேவதை, நீங்க சுயநிலை இல்லாம மற்றவங்களை பற்றியும் யோசிக்கிறீங்க, அதனால நான் உங்களுக்கு ஒரு வரம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வரம் கொடுக்குறாங்க. அது என்ன வரம்னா, இவங்களால விலங்குகள் பேசுற மொழியை புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவதை அங்கிருந்து மறைஞ்சு போயிடுறாங்க. அப்புறம் அந்த முயல் அதோட நண்பனான ஆமை கிட்ட அந்த நாலு பேரையும் கூட்டிட்டு போகுது. அந்த ஆமையும் ஒரு மரப்பொந்துல ஒரு பெட்டி இருக்கும். அந்த பெட்டி நீங்க என்கிட்ட கொண்டு வந்து தருவீங்களா அப்படின்னு சொல்லுது. அந்த பெட்டி இருக்கிற வரைபடத்தை ஆமை மொச்சை கிட்ட கொடுக்குது.
மொச்சை அதோட மூணு நண்பர்களா மறுபடியும் அவங்க பயணத்தை தொடங்குறாங்க. அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு மாமரத்துல இருந்து ஒரு மாம்பழம் விழுது. அது அப்ப அந்த குட்டி பையன் அதை ஓடி போய் எடுக்கிறான். அதை சாப்பிடலான்னு போறான். அப்ப அந்த வைக்கோல் நீண்டு போய் அந்த மாம்பழத்தை வாங்கிருது. அப்புறம் அந்த வைக்கோல் மாம்பழத்தை தண்ணியில கழுவி அந்த பையன் கிட்ட கொடுக்குது. அந்த நெருப்பு துண்டு மாம்பழத்தை வாங்கி எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்குது. அவங்கள அந்த மாம்பழத்தை சாப்பிடுறாங்க. அந்த குட்டி பையனா மாம்பழத்தோட விதைய தூக்கி போடுறான். அப்ப அதை அந்த மொச்சை எடுத்து அந்த குட்டி பையன்கிட்ட மொச்சை இந்த விதையை விதைச்சு வச்சா இன்னும் ஒரு மரம் வளர்ந்து நிறைய பேருக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்லுது. அப்புறம் அந்த மாம்பழத்தோட விதையை விதைக்கிறாங்க. அப்ப அங்க சூறாவளி காத்தடிக்குது. மரங்களோட தேவதை அங்க வந்துடுறாங்க. மொச்சைக்கும் அதோட நண்பர்களுக்கும் மரங்களோட தேவதை ஒரு கூட நிறைய மாம்பழத்தை கொடுக்குறாங்க. அப்புறம் அந்த மரங்களோட தேவதை மொச்சைக்கிட்டே அதோட நண்பர்கள்கிட்டயா இந்த குட்டி பையனுக்கு நீங்க நல்ல விஷயத்தெல்லாம் சொல்லி கொடுக்குறீங்க, மரங்கள் எல்லாம் வளர்க்குறீங்க, உங்களுக்கு ஏதாவது வேணும்னா என்ன கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறாங்க.
அப்புறம் அந்த மொச்சையும் அதோட ரெண்டு நண்பர்களும் அந்த வரைபடத்தை பார்க்குறாங்க. முதல்ல அந்த வரைபடத்துல அந்த ஆமையோட வீடும், அப்புறம் ஒரு ஆறை கடக்கணும், அதுக்கப்புறம் ஒரு குகையை தாண்டணும், அப்புறம் அந்த குகையை தாண்டினதுக்கு அப்புறமா அந்த மரம் எங்க இருக்குன்னு தெரிஞ்சிடான். அப்புறம் இவங்க மூணு பேரும் ஒரு ஆறு பக்கத்துல வராங்க. அப்ப அந்த குட்டி பையன் அந்த ஆறுக்குள்ள இறங்க போறான். அப்ப அங்க இருந்த ஒரு மான் இந்த ஆறுக்குள்ள இறங்காதீங்க, இதுல ஒரு முதலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிருது. அப்புறம் அந்த வைக்கோல் ரொம்ப பெருசா மாதிரி ஒரு பாலம் மாதிரி ஆயிருது. முதல்ல அந்த மொச்சை அந்த ஆறை கடந்துருது. அதுக்கப்புறம் நெருப்பு துண்டும் அந்த குட்டி பையனை வராங்க. அப்புறம் அதை முதலை பார்த்து வேகமாக வருது. நெருப்பு துண்டு அங்கேருந்து வேகமாக ஓடி போயிருது. அந்த குட்டி பையனா வேகமாக போகிறான். அதுக்குள்ள அந்த வைக்கோல் பழைய மடி ஆகிருது. அப்புறம் அந்த வைக்கோல் மறுபடியும் பெருசா மாறி அந்த குட்டி பையனை காப்பாத்திருது. அப்புறம் இவங்க நாலு பேரும் மறுபடியும் இவங்க பயணத்தை தொடங்குறாங்க. மொச்சை அதோட மூணு நண்பர்களாம் குகையை கிட்ட வந்துடுறாங்க. அந்த குகையில ஒரு சிங்கம் தூங்கிட்டு இருக்கு. அதனால இவங்க மெதுவா போயிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருந்த சிங்கம் திடீர்னு எழுந்திருச்சிருது. சிங்கம் அவங்க மூணு பேர்கிட்டயா, நீங்க எங்க இருந்து போனீங்கன்னா இந்த கல்லை நகர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லுது. உங்களால இந்த கல்லை நகர்த்த முடியலைன்னா அந்த குட்டி பையனை சாப்பிட்டுருவேன் அப்படின்னு சொல்லுது. மொச்சை அதோட ரெண்டு நண்பர்களும் அதோட உருவத்தை பெருசாக்கி அந்த கல்லை நகர்த்திடுறாங்க. சிங்கம் அதோட தோல்வியை ஒத்துக்குது. அப்புறம் அந்த நாலு பேர் அந்த மரத்து பக்கத்துல வந்துடுறாங்க. வைக்கோல் பெருசா மாறி அந்த மரத்தோட பொந்துல இருந்து அந்த பெட்டியை வெளியில எடுத்துருது. அப்புறம் அவங்க மூணு பேரும் அந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு பார்க்க ரொம்ப ஆவலா இருக்காங்க. அப்புறம் இவங்க நாலு பேரும் அந்த பெட்டியை அந்த ஆமை கிட்ட கொடுக்கறதுக்காக போறாங்க. அப்ப அங்க ஆமையும் முயலும் வந்துடுறாங்க. அப்புறம் அந்த பெட்டியை ஆமை கிட்ட கொடுக்குறாங்க. ஆமையை திறந்து பாக்குது. அதுல ஒரு ஆமை ஓடு இருக்கு. அந்த ஆமையை அந்த நாலு பேருக்கு நன்றி சொல்லுது.